வணக்கம் மதுரை மக்களே, இன்றைக்கி என்ன ஜாப் அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனியில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்காண்டி கேட்டிருக்காங்க. டைம் சேலரி பார்த்தீங்கன்னா 15,000 வந்து 20,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை தெப்பக்குளம்ல தான். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 3 இயர்ஸ் வந்து social media handling, Google ads, Meta ads இதிலலாம் நல்ல வெல் வெர்ஸ்டு நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேல் ஃபீமேல் யாருனாலும் அப்ளை பண்ணலாம். பேசிக்காக எஸ்இஓ தெரிஞ்சிருந்தால் பெட்டர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஜாப் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் அட்மினுக்கு கேட்டிருக்காங்க. ஃபீமேல் தான், மேரிட் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. 12 to 13 1 year experience இருக்கணும், 1 to 2 years. என்ன மாதிரி ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணுறது, டாக்குமெண்ட் ஹேண்டில் பண்ணுறது, எம்எஸ் ஆஃபீஸ் ஹேண்டில் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒர்க்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டைமிங் 10 to 7. Location நம்ம மதுரை அண்ணா நகரில் இருக்குது. Married female preferable. அடுத்த ஓப்பனிங் சிவில் சைட் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. 8+ இயர்ஸ் வந்து ரெசிடென்சியல் பில்டிங்கில் நல்ல நாலேஜ் இருக்கணும். மதுரையில் தான் சைட் சொல்லியிருக்காங்க. சேல்ரி 25லேருந்து 30 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மதுரை அண்ணா நகரில் வரும். சைட் எல்லாமே மதுரை தான். சைட் இன்ஜினியர் பொறுத்த வரைக்கும் பைக் அண்ட் லைசன்ஸ் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. 3+ இயர்ஸ்க்கும் கேட்டிருக்காங்க. 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஒரு ஜிம்மில் வந்து ஃப்ரண்ட் டெஸ்க்கு கேட்டிருக்காங்க. இது ஒரு பார்ட் டைம் மாதிரியான ஒர்க் தான் கைஸ். டைமிங் வந்து மார்னிங் 6 ஓ கிளாக்லேருந்து 10 ஓ கிளாக் வரைக்கும், ஈவினிங் 5 ஓ கிளாக்லேருந்து 9:30 வரைக்கும். மிடில் கேப் தான். நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் ப்ரிஃபரபிள் தான் உங்களுக்கு. சேல்ரி 10,000லேருந்து 12,000. லீவ் ஆனால் வந்து சண்டே இருக்காது, வீக்லி ஒன்ஸ். அடுத்து ஒரு டெக்ஸ்டைல் ஷாப்பில் வந்துட்டு ஷோரூம் தான். டெக்ஸ்டைல் ஷோரூமில் வந்துட்டு சேல்ஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. 2 இயர்ஸ் வந்து ஏதோ ஒரு ரீட்டெயிலில் வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டைமிங் கம்மி தான், 9:30லேருந்து 6:30. லொக்கேஷன் எங்கே வந்து பார்த்தீங்கன்னா காளவாசல் பைபாஸில் இருக்க சொக்கலிங்க நகரில் தான் வருது. சேல்ரி ஸ்டார்டிங்கே 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் வந்து அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. 3+ இயர்ஸ் வந்து டேலி, பேசிக் ஜிஎஸ்டியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபீமேல் பொறுத்த வரைக்கும் 10 to 7உம், மேல் பொறுத்த வரைக்கும் 10 to 9 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் தெற்காவணி மூல வீதியில் வருது. ஜுவல்லரி ஷாப்பை பொறுத்த வரைக்கும் சண்டே லீவ் இருக்காது, வீக்லி ஒன்ஸ் வந்து லீவ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஒரு கன்சல்டன்ட், அதில் டூ வீலர் கன்சல்டன்ட்டில் வந்து கன்சல்டன்ட் கேட்டிருக்காங்க. மேல் தான், குவாலிஃபிகேஷன்லாம் தேவையில்லை, பைக்கு லைசன்ஸ் இருந்தால் போதும். சேலரி 1000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் 9 மணிலேருந்து 7 மணி வரைக்கும். வயசு 30 பிலோ தான் சொல்லியிருக்காங்க. பைக்கை பற்றி யாராவது கேட்டால் எக்ஸ்பிளைன் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அண்ட் then location எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா திருமங்கலம் லொக்கேஷனில் வருது. இந்த மாதிரியான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா NRG கிட்ட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.